O B மூணு டைமென்ஷன்ஸா பிரிக்கலாம். ஒன்று இண்டிவிஜுவல் பிஹேவியரல் டைனமிக்ஸ், ரெண்டு இன்டர்பர்சனல் குரூப் டைனமிக்ஸ், மூணு organisational dynamics. Individual behavioural dynamics எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு தனி மனிதன் தன்னுடைய அணுகுமுறை, தன்னுடைய ஆளுமை, தான் உலகத்தை பார்க்கிற விதம், தான் எவ்வளவு ஊக்கத்தோட இருக்காருங்கிறத பொறுத்து ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் அவங்களோட நடத்தை மாறுபடும். இதைதான் நம்ம இண்டிவிஜுவல் பிஹேவியரல் டைனமிக்ஸ் படிக்கிறோம். அடுத்து இன்டர்பர்சனல் குரூப் டைனமிக்ஸ் எடுத்தோம்னா, அதே மனிதன் ஒரு குழுவுல செயல்படும் போது, மற்றவங்களோட சேர்ந்து வேலை செய்ய வரும்போது அவரோட நடத்தை எப்படி மாறுபடுது, அதுக்கு என்னென்னலாம் காரணங்களா இருக்கு. ஆஹ் உதாரணமா அவர் எவ்வளவு நம்புறாரு அந்த குழுவை, எப்படி அவரால் வந்து குழுல இருக்க மற்ற எல்லாரோடையும் சகஜமா பழக முடியுது, டீமா வேலை பார்க்கும்போது அவர் ஒரு லீடரா இருக்காரா, ஃபாலோவரா இருக்காரா, பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை எப்படி அணுகுறாரு, இது எல்லாமே நம்ம இன்டர்பர்சனல் குரூப் டைனமிக்ஸ்ல படிப்போம். மூணாவது ஆர்கனைசேஷனல் டைனமிக்ஸ். இது அந்த ஆர்கனைசேஷனோட வழக்கம், அங்க இருக்கிற ப்ரொசீஜர்ஸ் அண்ட் அங்க வந்து ஒரு மாற்றம் நடந்ததுன்னா அதை அந்த ஆர்கனைசேஷன் எப்படி எடுத்துக்குது, அந்த ஆர்கனைசேஷனோட கட்டமைப்பு எப்படி இருக்கு, இதை பொறுத்தும் நம்மளோட அணுகுமுறை மாறும். எம்ப்ளாயிஸோட அணுகுமுறை மாறும், ஆர்கனைசேஷன்ல நமக்கு கிடைக்கிற எஃபெக்டும் மாறும். ஸோ இந்த மூணு டைமென்ஷன்ஸும் ஓபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான dimensions. Number one individual behavioural dynamics, ரெண்டாவது இன்டர்பர்சனல் குரூப் டைனமிக்ஸ், மூணாவது ஆர்கனைசேஷனல் டைனமிக்ஸ்.